வணக்கம். 9/5/2024 இன்று திரு திருமதி தயாபரன் ஜெயமாலினி அவர்களின் திருமண நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் சுவிஸ் நாட்டில் வசிக்கும் திருவேலுப்பிள்ளை தயாபரன், திருமதி ஜெயமாலினி தயாபரன் அவர்கள் மதிய உணவு வழங்குவதற்கு 100 சுவிஸ் பிராங்கு அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள்.
இருமனம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள். இருமனம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள்.
வாழ்க்கை என்பதன் பொருளுக்கு அர்த்தம் தெரியும் மிக சிறந்த நன்னாளே.
பெருவளம் சேர்ந்திட வாழ்த்திடுவோம், பிறர் பேசிட மகிழ்ச்சியில் ஆழ்ந்திடுவோம்.
உன் இனிய திருமண நாள் எந்த நாளும் இன்று போல் அமைந்து உன் துணையோடு வாழ்க்கையை இன்று போல் என்றும் மகிழ்ச்சியாக இருக்க மக்கள் வாழ உதவும் நிறுவக மாதகல் கிளை உளதார வாழ்த்துகின்றது.
பெருவளம் சேர்ந்திட வாழ்த்திடுவோம், பிறர் பேசிட மகிழ்ச்சியில் ஆழ்ந்திடுவோம். இருமனம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள்.
இனிய திருமண நல்வாழ்த்துக்கள். நன்றி.
மாதகல் மீடியா வலைஒளி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகலில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடச் செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும்.
குடும்பம் என்ற நல்லுறவினுள்ளே நாங்கள் கூடிய இந்த பொன்னாளில் குடும்பம் என்ற இருமனம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள்.
மேலும் மாதகல் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது. நன்றி.
இருமனம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள். பெருவளம் சேர்ந்திட வாழ்த்திடுவோம், பிறர் பேசிட மகிழ்ச்சியில்.
எமது அனைத்து சேவைகளுக்கும் ஆதரவும் உதவியும் வழங்கிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். மாதகல் மண்ணிலே வாழும் மக்களின் இன்னல்களையும் அவர்களுக்கு நாங்கள் செய்து வரும் உதவிகளையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு பெல் பட்டனையும் அழுத்துங்கள். மேலும் நமது சேவைகளை உங்கள் நண்பர்களுடன் பகிர்வதன் மூலம் நன்மை அடைபவர்கள் மாதகலில் வாழும் மக்களே. நன்றி.